ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள SPP சில்க்ஸோட 50% ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு 50%ல் வரக்கூடிய ஆஃபர் சாரீஸ் தான். ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இது மாதிரி புது புது அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு சாரியுமே சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் நார்மலாக இந்த மாதிரி ஃபேன்சி சாரீஸ்லாம் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக 2000 3000 வருங்க. ஸோ அது எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு Ramzan ஆஃபராக உங்களுக்கு 50% ஆஃபரில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ்க்கு எல்லாமே நீங்கள் நம்ம SPP சில்க்ஸை விசிட் பண்ணுங்கள். பார்க்குற கலெக்ஷன்ஸில் எது பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் வீட்டிலிருந்தே நம்ம எஸ்பிபியில் நீங்கள் பை பண்ணிக்கலாங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு 50% ஆஃபரில் வரக்கூடிய சாரீஸ் தான். செமையான கலெக்ஷன்ஸுங்க. ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த சாரியில் திரும்ப இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் வாங்கவே முடியாது. இப்போ வந்தீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸை வாங்கிக்கலாம். இதெல்லாமே ஒரு கிளியரன்ஸ் சேல்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான், சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ இந்த பட்ஜெட்டுக்கு நீங்கள் தேடினாலும் கிடைக்காது. விசிட் பண்ணி பை பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் எல்லா கலெக்ஷன்ஸையும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு 50% ஆஃபர் தான். நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தான். ஸோ உங்களுக்கு 500 ரேஞ்சஸ்க்கெலாம் சான்ஸே கிடையாது. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் 500, 800, 700, 600ன்னு நிறையா கலெக்ஷன்ஸ் நிறையா ப்ரைஸில் வச்சுருக்காங்க. ஸோ அதுலேயும் எனக்கு காட்டன் வேணும், பியூர் காட்டன் வேணும், லிபா பிராண்ட் வேணும், பட்டு மாதிரி வேணும்னீங்கனாலுமே எந்த கலெக்ஷன்ஸாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்களே எதிர்பார்க்காத விலையில் நம்ம SPP சில்க்ஸோட கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க ஆஃபரில். குயிக்காக விசிட் பண்ணி பை பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் போங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த ப்ரைஸில் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு உங்களுக்கே வந்து ஒரு ஷாக் கொடுப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு ஷாக்கான கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறீங்க. இந்த மாதிரி தேடிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இன்னும் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெரியும்.